இந்த இந்த மாதமே ஒரு நல்லபடியாக நாலஞ்சு படங்கள், ரொம்ப நல்ல படங்கள் வந்திருக்கு. இன்னும் அடுத்த வாரம்லாம் இன்னும் ரெண்டு மூணு படம் இப்போவே பேசப்படுற படங்கள்லாம் இருக்குது. எல்லாமே சின்ன படங்கள் தான். சின்ன படங்கள்லாம் நிறைய வரணும், நல்லா ஓடணும். கண்டென்ட் ரொம்ப கண்டென்ட் நல்லா இருந்தாலே நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெற்றுவிடும். அதில் வந்து எந்த டவுட்டும் இல்லை. இந்த படத்தை விஜய் ஆண்டனி சார் எடுத்திருக்காரு. நான் சினிமாவில் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க.
எனக்கு வந்து வின்சிராஜ் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் என்னுடைய நிறைய படங்களுக்கு போஸ்டர் டிசைன் பண்ணியிருக்கார். நல்ல ஒரு ஹியூமன். அவர் வந்து லியோ ஜான் பாலை பற்றி நிறைய சொல்லிகிட்டே இருப்பார். அவர் எடிட்டராக இருக்கும்போதும் கூட அவர் கூட ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு என் கூட. அவருடைய முதல் திரைப்படம் அப்படிங்கும்போது நான் அதுக்கு முன்னாடி அவரை நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் லியோ ஜான் பாலை. ஸோ நான் அந்த டே ஒன் ஃப்ரைடே வந்து நான் திருவண்ணாமலை கோயிலுக்கு போனதுனால என்னால் படம் பார்க்க முடியல. ஸோ சாட்டர்டே வந்து நைட் என்னுடைய நண்பர்களோட படம் பார்த்தேன். ஸோ ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஃபேமிலி க்ரௌடு தான். அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அது கிளைமேக்ஸ் வரைக்குமே ஒரு சா ஒரு சாதாரண ஆடியன்ஸாக யார் இந்த ப்ளே பண்ணுறா, எதுக்காக நடக்குது, யார் அந்த நெகட்டிவ் கேரக்டர்னு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களாக யோசிக்க ஆரம்பித்தாங்க. அந்த கிரிப்பான அந்த ஸ்க்ரீன் ப்ளே, அந்த ஸ்க்ரீன் ப்ளே வந்து இந்த படத்துடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம். அதோடைய ஃபில்ம் மேக்கிங், அதை ப்ரெசன்ட் பண்ண விதம், அதோடைய C G work, technical work, sound எல்லாமே வந்து தேட்டரில் பார்க்கும்போது அவ்வளோ இம்பேக்டாக இருந்துச்சு. ஒரு பர்ஃபெக்டான ஒரு படமாக இருந்துச்சு. நம்ம ப படம் முடிஞ்சு வெளியே வந்துட்டு நம்ம வீட்டில் போயிட்டு யோசிக்கும் போது சில குறைகள் நமக்கு தோணும். ஆஸ் ஏ கிரியேட்டராக நமக்கு சில லாஜிக் தோணும். பட் படம் பார்த்து முடித்து வெளியே வரும்போது எனக்கு எதுவுமே தோணலை. ரொம்ப ஒரு இம்பேக்டான ஒரு படம் பார்த்த மாதிரியான ஒரு உணர்வு வந்துச்சு. ஸோ முதல்ல வந்து இந்த வெற்றி வந்து லியோ ஜான்பாலுடைய வெற்றி, அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஒரு புது இயக்குனராக தமிழ் சினிமாவுக்கு என்ட்ரி ஆகிறாரு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். செகண்ட், இந்த படத்துடைய கேமராமேன், இந்த படத்துடைய எடிட்டர், இந்த படத்துடைய ஆர்ட் டைரக்டர், இந்த படத்தில் ஒர்க் பண்ண மியூசிக் டைரக்டர், இந்த படத்தில் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர், எல்லாருடைய கான்ட்ரிபியூஷனும் அந்த ஆன் ஸ்க்ரீன் தெரிஞ்சு எல்லாரும் சேர்ந்து ஒரு உண்மையாக ஒரு சினிமா மேலே இருக்கக்கூடிய ஒரு காதலில் ஒர்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஒரு நல்ல படம் கொடுக்க முடியும். ஸோ தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருக்கேன். ஒரு அற்புதமான படம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகிற அஜய் திஷான், ஸோ ஒரு உதவி இயக்குனராக இருந்து எப்படி விஷால் மாதிரி கார்த்தி மாதிரி ஒரு உதவி இயக்குனராக இருந்து அதுக்கப்புறம் சினிமாக்குள்ளே நடிக்க வந்திருக்காரு. ஏன்னா வந்து அந்த உதவி இயக்குனராக இருக்கும்போது தான் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு சினிமாவில் எவ்வளோ டஃப் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். அதை வந்து ரெண்டு படங்களை உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீனில் வந்து நிற்கும்போது அந்த ஸ்க்ரீனுடைய வேல்யூ நிச்சயமாக அஜய்க்கு தெரியும். அதை வந்து சரியாகவும் பயன்படுத்தியிருக்காரு. நிச்சயமாக வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல ஒரு யங் ஹீரோ, இப்போ ஒரு நாலஞ்சு யங் ஹீரோஸ் இருக்கிறாங்க, பட் முக்கியமான ஒரு ஹீரோவாக வருவார். அதுக்கு ரொம்ப அவர் ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே தெரியுது, சாதாரண ஏதோ லவ் லவ் பண்ணிவிட்டு லவ் ஃபெயிலியர் ஆகிட்டு அப்படின்னு ஒரு சின்ன ரோல் கிடையாது, அவ்வளோ வெயிட்டேஜான ஒரு ரோல். அதுக்கு வந்து அவளுடைய முழு எஃபெக்டையும் போட்டிருக்காரு. நிச்சயமாக தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு ஹீரோவாக வரணும் அப்படின்னு நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். அஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். விஜய் ஆண்டனி சார் வந்து அஜய் பேசும்போது அப்படியே பார்த்துட்டே இருந்தார். அப்படியே ஒரு அப்பா பையனை பார்க்குற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அப்படியே வந்து ஏன்னா விஜய் ஆண்டனி சார் அந்த ஏஜில் ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டிருப்பார். ஸோ அவருடைய ஆசையை வந்து அவர் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கிற மாதிரி பார்த்தாரு. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நிச்சயமாக வந்து அஜய்க்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது.
மார்கன் படம் நான் இன்னும் பார்க்கல, நான் உண்மையை சொல்லி ஆகணும். ஆனால் அந்த படத்தினுடைய ட்ரெய்லரை எனக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அவர் ஆஃபீஸில் கூப்பிட்டு எனக்கு போட்டு காமிச்சார். அப்போவே அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதில் அஜய் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாப்புல, லியோ ஜான் பால் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்போவே நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் இது ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு. ரெண்டு நாளாக நான் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால பார்க்கல, நிச்சயமாக இன்றைக்கி நைட்டு நான் படம் பார்த்துருவேன் சார். ஸோ ஒரு நல்ல படம் வந்திருக்கு, படம் நல்லா இருக்குது அப்படின்னு நான் ரிவ்யூ மட்டும் கேட்டுருவேன். எவ்ரி ஃப்ரைடே எனக்கு வந்து ஒரு சாயந்தரம் அஞ்சு மணி ஆச்சுன்னா எனக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் பேர் நான் சொல்ல விரும்பலை. அவர் வந்து கரெக்டாக சொல்லிடுவார், சார் இது வேலைக்காகாது சார், இது வேலைக்காகும் சார், இதுதான் சார் ஷேரு, உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் யார் அவருன்னு, இவ்வளோ ஷேர் வந்துடும் சார் அப்படின்றது கரெக்டாக ஃபஸ்ட்டு டே ஒரு ஷோ முடிஞ்ச உடனே அவருக்கு பேசின, சார் இந்த படம் எப்படி இருக்குது, அந்த படம் எப்படி இருக்குது, அந்த படம் எப்படி இருக்குன்னு லைனாக ஒரு தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி வாரத்துக்கு நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனால நல்ல படங்கள் கூட ரீச் பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ அதை ஒரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். நிச்சயமாக தயாரிப்பாளர் சங்கம் அதுக்கு ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து இத்தனை படம் தான் இந்த வாரம் வரணும் அப்படின்றது ஒன்று பண்ணாங்கன்னா நிச்சயமாக சின்ன படங்கள்லாம் நல்ல படங்கள்லாம் இருக்குது. இந்த இந்த வீக்கே வந்து இந்த இந்த மாதமே ஒரு நல்லபடியாக நாலஞ்சு படங்கள் ரொம்ப நல்ல படங்கள் வந்திருக்கு. இன்னும் அடுத்த வாரம்லாம் இன்னும் ரெண்டு மூணு படம் இப்போவே பேசப்படுற படங்கள்லாம் இருக்குது. எல்லாமே சின்ன படங்கள் தான். சின்ன படங்கள்லாம் நிறைய வரணும், நல்லா ஓடணும். கண்டென்ட் ரொம்ப கண்டென்ட் நல்லா இருந்தாலே நிச்சயமாக அந்த படம் வெற்றி பெற்றுவிடும். அதில் வந்து எந்த டவுட்டும் இல்லை. இந்த படத்தை விஜய் ஆண்டனி சார் எடுத்திருக்காரு. நான் சினிமாவில் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அதில் ஒரு உண்மையான சினிமாவை நேசிக்கிற நண்பர் விஜய் ஆண்டனி. அவர் சம்பாதிக்கிறத எல்லாத்தையுமே சினிமாக்காகவே போட்டு சினிமாவிலேயே செலவு பண்ணிக்கிட்டு எடுத்துகிட்டு இருக்காரு. என்னுடைய வாழ்த்துக்கள் சார். இந்த படம் நிச்சயமாக மாபெரும் வெற்றி அடையும். ரொம்ப நல்ல டாக் இருக்குது. நிச்சயமாக நான் இந்த படத்தை பார்த்துட்டு உங்ககிட்ட நான் பேசுகிறேன். வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் நிச்சயமாக விஜய் ஆண்டனி சாரோட படம் பண்ணணுன்றது என்னுடைய ஆசை. அதை நிச்சயமாக நடக்கும் என நம்புகிறேன். மற்றபடி இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும்போதே இந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து பெரிய எடிட்டர் அப்படின்னா சார் சொன்னார், விஜய் ஆண்டனி சார். அதே மாதிரி இப்போது படமும் வெற்றி படமாக அமைஞ்சிருக்கிறது. இந்த ஒரு thanks கிவிங்கோடு மட்டும் முடியக்கூடாதுன்னு தனஞ்சயன் சார் சொன்னார். அது உண்மை. ஏன்னா படத்தை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுக்கு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நிறைய ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த காலத்தில் படத்தை ரொம்ப ஈஸியாக எடுத்து முடிச்சிடலாம், அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. அந்த நிலைமையை மாற்றணும். அதுக்கு வந்து நிறைய பேர் ஒன்றா சேர்ந்து அதுக்கான வேலைகளை செஞ்சாக்கா நிச்சயமாக தமிழ் சினிமாவை தூக்கி நிறுத்த முடியும். இன்றைக்கு தமிழ் சினிமாவால் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதை வந்து நேசித்து கொண்டிருக்கிறார்கள். நான்லாம் வந்து சினிமா லவ்வர். எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அந்த படம் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் தேட்டரில் போய் உட்காந்து ஆடியன்ஸோடு பார்த்தா தான் எனக்கு திருப்தி. இப்போ சார்கிட்ட கேட்டிருந்தா க்யூப் எனக்கு எப்போவோ அனுப்பிச்சிருப்பாப்புல, நான் பார்த்துட்டு இருப்பேன் வீட்லேயே. பட் எனக்கு அது பிடிக்காது. தேட்டரில் போய் உட்காந்து ஆடியன்ஸோடு பார்த்தா தான் அந்த படத்தை வந்து ரசிக்க முடியும். அதில் நடிச்சிருந்த ரெண்டு ஹீரோயின்ஸும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. நிச்சயமாக இந்த படம் வெற்றி அடைய வேண்டும், பெரிய வெற்றி அடைய வேண்டும். விஜய் ஆண்டனி இன்னும் நிறைய படங்கள் தயாரிக்க வேண்டும், நடிக்க வேண்டும், அதில் என் பங்கும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.